என் நெஞ்சில் குடி கொண்டிருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள், நண்பா நண்பி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லபடியாக படிக்கணும், ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். அந்த பிபி மட்டும் ஊதிக்கிட்டே இருக்காதீங்க, காது சும்மா கொய்ங்குது. ariyalur icon சேனலை, ariyalur icon சேனலை
தலைமகனோ மகனே பஞ்சமானே கண்ணே பஞ்சமானே.
எல்லாருக்குமே ariyalur icon சார்பாக மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம கூட வந்து நிறைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, குட்டி குட்டி பசங்க. நாங்கள் வந்ததுலேருந்து எங்களை கலாய்ச்சிக்கினே இருக்கிறாங்க. இந்த அவன்லாம் வந்து செம்ம கலாய் கலாய்க்கிறான். உங்கள் பேர் என்ன தம்பி?
அரவிந்தன்.
நான் எங்கெங்க உங்களை கலாய்ச்சேன், இவங்கெல்லாம் தான் சேர்ந்து என்னைய கலாய்க்கிறாங்க அப்படின்றாங்க. தம்பி வைக்க போகிறப்ப ரொம்ப அழகாக இருக்கு. அப்படி ஆ
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? என்ன மச்சான், யாரை மச்சான் கூப்பிட்ற?
அவன் கூப்பிடு, அவன் தான் கரெக்டான ஆளு.
என் ஃப்ரெண்டு. அவன் சூப்பரா பேசுவான் மைக்ல.
அப்படியா? சரி வரும். உன் பேர் என்ன?
நவீன்.
முகத்துக்கு காட்டி பாதுங்க. ஆ ஆ இங்கிட்டு வா.
வாங்கப்பா.
ஆ உன் பேர்?
நவீன்.
ஹரிதாஸ்.
கஜேந்திரன். நரேஷ். சந்தோஷ். நரேஷ். அன்புமணி.
அன்புமணி. நரேஷ் மட்டும் கொஞ்சம் மைக்கை நக்கிட்டான், அதனால கொஞ்சம் ஈரமாக இருக்கு. சரி ஓகே. இப்போ என்ன இப்போ என்ன திருவிழா இப்போ நடந்துட்டு இருக்குது?
ஏ தீமிதி.
ஆ
இப்போ கும்பாபிஷேகம் நடக்குது, அது தீமிதி.
ஆ இப்போ கும்பாபிஷேகம் நடந்துனுக்குது. அந்த கும்பாபிஷேகம் என்ன நடக்குது?
ஆ இப்போ தீமிதி கிராண்டாக பண்ணுறாங்க.
ஆ எத்தனை வருஷமா இங்கே நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு எது தெரியுமா?
அது கோயில் கட்டிலேருந்து நடந்துட்டு இருக்கு.
ஆ ஓ, இவன் வந்து இப்போ பெரிய பிள்ளை ஆகிட்டான்.
நான் சின்ன பிள்ளையில நடந்தேன்.
இவன் சின்ன பிள்ளையா இருந்தது நடந்துட்டு இருக்குதான். இப்போ வந்து ஒரு அண்ணன் நம்ம கூட இருக்காங்க, அவங்கள்ட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்க. நான் உங்க பேர் சொல்லுங்கள்.
சின்னத்துறைங்க.
சின்னத்துறை.
சின்னத்துறை.
அண்ணா இந்த நீங்கள் எந்த ஊருங்களா?
நாங்கள் பக்கத்தில் காடூர், ஆரூர் தாண்டி பெரம்பலூர் மாவட்டம்.
காடூர். Okay okay. இந்த ஊரில் இந்த திருவிழாக்கு எத்தனை வருஷமாக வர்றீங்க?
நான்
நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன சாமி இங்கே கும்பிட்றாங்கண்ணா?
மாரியம்மன் சாமி கும்பிடுவாங்க. மாரியம்மன் மாரியம்மன் சாமி கும்பிடுவாங்க.
மாரியம்மன் சாமி.
துரையம்மன் சாமி கும்பிடுவாங்க. எல்லாம் கும்பிடுவாங்க.
இப்போ உங்களோட உறவினர் யாரும் இங்கே தீமிதியில் இறங்குறாங்களா?
இல்லை, இறங்கல.
ஓகே.
அங்கிட்டு வந்திருக்கோம், இறங்கல.
ஆ ஓகே. இதை பார்க்குறப்போ அந்த மக்கள் கூட்டம்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லாயிருக்கு.
ஆ
இது நல்லா நல்லா இருக்கா, குளிர்ச்சியாக நல்லா கண்காட்சி நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ ஆ சரி.
ஆ, இது பிடிச்சிங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் பாடுங்க. ஆ
மாரியம்மா மாரியம்மா ஊரியம்மா ஊரியம்மா, மனம் மேலே மணிகரகம் ஆடி வந்த பூங்கரகம், உன நினச்சபடி என்ன வாடி வாடி மாரியம்மா.
சரி, எத்தனை வருஷமாக அந்த திருவிழா பார்க்குறீங்க?
நான் எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆ
எனக்கு வினவு தெரியாததுலேருந்தே நடக்குது இந்த நாடகம், இந்த படம், இந்த நாடகம்.
அப்படியா? ஆ
சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த நாளையிலேருந்தே இந்த நாடகம் மேலே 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 வந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் திடீர்னு நிப்பாட்டி விட்டாங்க. அப்புறம் பெரிய ஆளெல்லாம் போனதுக்கு பிறகு சின்ன ஆளுங்க அதை ஹெல்ப் எடுத்து இந்த ஜா துரோதம்மா அந்த சாமி இந்த சாமிலாம் அப்படியே கடமைக்கு போட்டதை அதை நாலு பேர் கூடி பத்து பேர் கூடி ஊரே சேர்ந்து அந்த உடஞ்சது போனது வந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சு சீரமைச்சு குச்சி விளையாட்டு வச்சு ஊரில் உங்களாட்டம் பசங்க குச்சி விளையாட்டு வச்சு நம்ம ஒரு இந்த சாமிக்கு செஞ்சோமா நமக்கு ஒரு நன்மை செய்யணும்னு சொல்லி ஊரே சேர்ந்து
ம் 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 ஆ சீரமைச்சு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு திருவிழாலாம் வச்சுட்டாங்க.
அருமை அருமை அருமை. இந்த திருவிழாவில் பொதுவாக என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும்?
என்ன நடக்கும் அப்புறம் ஏதாவது பணத்தை சேர்த்துக்க வேண்டியதுதான். நீ பத்து ரூபா நான் பத்து ரூபா போட்டு நல்லபடியாக நாலு பேர் வெளியூராக இருந்தால் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நாடகம் நடத்துகிறதோ இல்லை அர்ஜெந்திர நாடகம் நடத்துகிறதோ இல்லை ஏதோ அதை விட்டு கொடுக்கறதில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுலேருந்து பசங்க உங்களாட்டம் ஆரம்பித்ததுலேருந்து அறுபது வருஷமாக நடக்குது.
அறுபது வருஷமாக நடக்குதா?
ஆ
இப்போ அந்த தீமிதி திருவிழாவில் வந்து தீ அந்த இதில் இறங்குறாங்கல்ல, அவங்க எத்தனை நாள் விரதம்லாம் இருப்பாங்க?
ஆமாம், ஒரு பதினஞ்சு நாள் முக்கியமானவங்க நல்ல மனசாக உள்ளவங்க பதினஞ்சு நாள் இருப்பாங்க.
ஆ
போன வெள்ளிக்கிழமை ரெண்டாம் காப்பு.
ஓகே. ஆ
அந்த காப்பு கட்டினத்துலேருந்து சுத்தமாக இருக்கணும், பத்தினியாக இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ தான் இதில் இறங்கலாம்,
ஆ
தீக்குழியில் இறங்கலாம்.
இப்போ அந்த சாமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது? அந்த வேண்டுதவங்களாம் நடந்தது அந்த மாதிரி எல்லாம்.
வேணுனவங்களுக்கெல்லாம் நன்மை தான் செய்யும்.
ஆ
வந்து நீ வேண்டிக்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் கூட எனக்கு நீ குழந்தை இருக்கோ குழந்தை இல்லையோ கல்யாணம் ஆகணுமா ஆகலையோ அவன் மனசுக்கு நல்லா திருப்தியாக செய்வான்.
ம் ஆ
அப்படி உள்ள சக்தி வாய்ந்த காளி மாரியாயி துறவதை மூணு
ஆ மூணு சாமி வந்து எல்லாம் பெண் தெய்வங்கள் தான்.
என்ன பெண் தெய்வம்.
சரி.
அந்த இப்போ நடக்கிற நாடகத்துக்கு சாமிக்கு வந்து அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேர்த்தில் இப்போ நீ போகிற உன் ஃப்ரெண்டெல்லாம் அழைச்சிக்கிட்டு நீ போகிற ஒரு கனி ஒன்று அம்பிடுது.
ம் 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 ம்
அதை வந்து ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொல்லாத, அவங்க அம்மா கிட்ட வந்து எனக்கு ஒரு கனி ஒன்று கண்டெடுத்தேன் அப்படின்னு சொல்ல, அம்மாக்காரவங்க என்ன சொல்லுவாங்க, அஞ்சு பேரும் நீங்கள் பங்கு போட்டு சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லும்போது அஞ்சு பேர்த்துக்கும் ஐவருக்கும் பிற பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அதுதான் கதை.
அதான் கதை.
ஆ ஆ ஆ, ஆ.
அந்த அஞ்சு பேரும் தனித்தனியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டிலாம் இருக்கும் போகும் வரும்.
ம்.
ஆனால் இந்த இந்த இது மட்டும் கனி, இந்த கனியை வந்து நீங்கள் அஞ்சு பேரும் பங்கு போட்டுக்குங்க அப்படின்னதுனால அஞ்சு பேரும் இப்படி டச் பண்ண வைக்காது.
ஆ. ஆ, ஆ.
வீட்டுக்கு ஆள் மனைவி, துரோதைக்கு அர்ஜுனா, நகுல, பீமன் அப்படின்னு ஒரு அஞ்சு பேர், இப்படின்னு ஒரு அஞ்சு பேரும் பார்க்கலாம், எடுக்கலாம், நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம், வாழலாம், எப்படி வேணாலும் தொட வைக்காது.
ஆ. தர்மரு. ஆ. ஓ! ஓ! அருமாமா.
அந்த அஞ்சு பேருக்கு இந்த அதாவது இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணி போக பண்ணி அதில் குழந்த அதில் குழந்த இருக்குன்னு அந்த தர்மருக்கு மட்டும் ஒரு குழந்த, ஒரே குழந்த தான்.
ம், ம், ம்.
அந்த தர்மர் ஒரே குழந்தை வந்து இங்கே பாரு இந்த அரவான்.
அரவான். ஆ.
அந்த நூறு பேர்த்தில் நூறு பேர் பங்காளி வத்துல அதில் அந்த பெரியவன் என்ன செஞ்சுவிட்டா, இவனு ஏன் அஞ்சு பேரும் நல்லா வாழ்கிறானுவோ, அந்த அவன் ஒரு பையன் வச்சுருக்கான்ல, அந்த ஒரு பையனையும் அழைச்சாந்து நம்ம காவு கொடுத்துடணும், அவன் குடும்பம் விளங்காத
ம். ஆ, ஆ. ஆ. ஆமா. ஓ! ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லும்போது அந்த போய் அந்த தெருவில் விளையாடுறான்.
ஆ.
அஞ்சு வயசு பையன் விளையாடுறான்.
ஆ.
அப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஆயப்பனுக்க சனஜாதிக்கே தெரியாத அந்த தெருவில் போய் அரவான் விளையாடுறான், நம்ம போய் சத்தியம் வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த தெருவில் போய், எப்பா நான் உனக்கு முட்டாய் தரேன், உனக்கு அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி கூட்டு போகல.
ஆ. ஆ. ஆ, ஆ. ம். ம். கூட்டு போயிட்டாங்க. ஆ.
இன்னும் அம்மாசி இன்னைக்கு நைட்டு விடிஞ்சா அம்மாசி அன்னைக்கு வா, நான் வந்து சத்தியம் வாங்கிவிட்டேன், நீ நான் உன்னை பலி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிவிடுவான் பங்காளி பெரியப்பா.
ஆ, ஆ. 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 ம். ஓ! ஆ, ஆ, ஆ. ம், ம்.
சொன்னதும் இவன் அம்மாக்கிட்டையும் சொல்லலை, அப்பாக்கிட்டையும் சொல்லலை, யாருக்கிட்டையும் சொல்லலை. அம்மாசி இன்னைக்கு காலையில் நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு அரவான் சொல்கிறான். நீ எங்கே போகிறேன்னு ஒப்பாரி வைக்கிறா. அப்புறம் அங்கே பட்டு அங்கே பட்டு தெரியுமில்ல, நீ போகக்கூடாதுன்னு தடங்கல் பண்ணுற.
ம், ம், ம். ம்.
நேற்று சாயந்தரம் வந்து மூணு படுகளை போட்டு சுற்றியில் அழுது புரண்டு உருண்டு
ஆ. ஓ! ஆ, ஆ, ஆ.
திருப்பி போய் அப்புறம் காலையில் வந்து சுற்றிலும் அழுது கிழுது காளிக்கு தான் பழி கொடுக்குறேன்னு வேண்டுனது.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
இந்த அம்மாசி இன்னைக்கு வந்து உனக்கு வந்து ஒரு மொவனாக இருக்கணும், உனக்கு நான் வந்து காளி காவு கொடுத்துட்றேன் அப்படின்னு காளிக்கிட்ட வேண்டிக்கிறான்.
ஆ, ஆ, ஆ.
அதனால் அரவாங்கடப்புடின்னு அதுக்கு தான் வச்சு இவன் போகவும் கூடாதுங்க அப்பா ஐ சடங்கெல்லாம், நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் போயே ஆகணும் அப்படின்ட்டு வந்துடுவான். இதுகளோட இதுகளோட வந்து அழுது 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 சுற்றி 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 அழுகும்போது என்ன விடு என்ன பண்ண நான் காளிக்கு தான் புள்ள அப்படின்னு சொல்லிவிடுவான்.
சரி, சரி, சரி. ம். சத்தியம் கொடுத்துட்டாரு.
சத்தியம் கொடுத்ததுனால காளிக்கு தான் புள்ள, உனக்கு புள்ள இல்லைன்னு சொல்லிவிட்டு வந்துடுவான்.
ஆ. ம்.
அதுகளோட வந்து காளி குந்திருக்கும், அவர் குந்திருக்கு காளி.
ஆ, அந்த காளியம்மன் இருக்கா?
அதுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் ஆம்பளை வேஷம் பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு காளி பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு குந்தி இருக்கும், நாக்கை ஒயட்டிக்கிட்டு.
ஆ, ஆ. ஆ.
அங்கே முன்னால் இந்தாண்ட போவையில் பாருங்க, இந்தாண்ட பக்கம் கடைசியில் ஒரு பையன் இருப்பான்.
ஆ. ஆ, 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 ஆ.
அந்த பையன் எப்படா ரத்தம் குடிக்கலான்னுக்கிட்டு குந்திருக்கோம்.
ஆ, ஆ.
இந்த பின்னாடி சாமிக்கு பின்னாடி எப்போ ரத்தம் குடிக்கலாம், நாக்கை நீட்டிக்கிட்டு ஆ ஆன்னு அலையும்.
ஆ. ஆ. ஆ.
அவன் பயமாக இருக்கிற மாதிரி அலையும் அந்த சாமிக்கு பின்னாடி.
ஆ.
அதை என்ன செய்யறோம், இந்த அம்மா சுற்றி வந்து அழுது அவங்க உங்க அவங்க அம்மாலாலேயே வெட்ட சொல்கிறான்.
ஓ.
அவங்க அம்மா தான் வெட்டணும்,
ஓ, ஓ, ஓ. அப்ப அவங்க அம்மா வெட்டிடுவாங்களா?
அவங்க அம்மா தான் வந்து வெட்டுவாங்க. ஆட்டை பிடிச்சாந்து பாரு குத்துக்கிட்டா நிற்பான். அவர் சட்டி இருக்கு பாரு, அந்த சட்டிக்கிட்ட வச்சுக்கிட்டு ஆட்டை நண்டை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு இருப்பான்.
ஆ, ஆ, ஆ.
அப்படியே தண்ணி அப்படியே துள்ளும் அந்த ஆடு, தண்ணி தெளிச்சா அப்படியே நிற்கும். சட்டியை கட்டு மாதிரி.
அதாம்மா, ரொம்ப அருமையா கதை சொன்னீங்க. ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
செல்லம் இல்லை, ஆ
எங்க வீட்டு பிள்ளையா நன்றி.
ஏ, ஆ, ரொம்ப நன்றிங்கம்மா.
செல்லம் தங்கம்.
ஆ.
அந்த ரத்தத்தை பிடிச்சி அந்த குழந்தை இல்லைல்ல,
சொல்ல சொல்லு சொல்லிட்டு நண்பா.
ஆ.
அந்த ரத்தத்தில் சோத்தை வடித்து கொட்டி அப்புறம் அந்த சட்டியில் கிளறி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் சோறு அந்த சோத்தை கொடுப்பாங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. ஓ, அந்த ஆ. ஆ.
அந்த சோத்தை சாப்பிட்டா கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் விட்ட வழியில் யார் யாருக்கு குழந்தை இருக்கா நினச்சி நடக்குதோ அந்த சோத்தை விரதம் வந்து சாப்பிடுவாங்க.
ஆ. அருமை.
ஆமா, அதுதான் ஃபேமஸ்.
அதான்.
ஆ
ரொம்ப நன்றிங்க. நன்றி, நன்றி, நன்றி.
அறுபது வருஷமாக நான் சின்ன அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆ.
நமக்கு வேணும் தெரிஞ்சதுலேருந்து நான் நான் நடந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா நடந்துட்டு இருக்கு. சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆனால் இப்போ வந்து முப்பது நாள்
பேர் கேட்டுக்க.
ஆ.
இப்போ வந்து சிம்பிளாக நடந்திருக்கு.
உங்க பேரும் ஊரும் சொல்லிருங்க.
ஐயோ, கேரளா பார்த்து சுந்தரம்பா,
ஆ, சுந்தராம்பாள்.
சுந்தராம்பாள்.
கேரளா பார்த்து
கேரளா பார்த்தா இந்த ஊரு மல்லேரி.
மல்லேரி மல்லேரி
மல்லேரின்னு ஒரு பேர் வந்து கேரளா பாத்து.
கேரளா பார்த்து சுந்தரம்பாள்
சரி,
கேரளா பாத் இல்ல, கயர்லா பாத்.
கேரளா பார்த்து.
கயர்லாபாத்.
ஆ கேரளா இல்லை கேரளா.
ஓ, கயர்லாபாத். சரிங்கம்மா. சரி.
சரி தாங்க.
ஆ, போயிடு போயிடு. அவங்கள ஃபாலோ பண்ணியே பார்த்துக்க. பார்த்து சேஃப்டி நண்பா. நண்பா, செருப்பு மட்டும் இங்கே தள்ளி விட்றேன். செருப்பு இங்கே தள்ளி விட்றேன்.
Ariyalur ஐக்கானுக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. இந்த வரைக்கும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிடுங்க.
ariyalur icon நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கங்க. இப்போ மணலேரியில் நடந்துட்டு இருக்கிற மாரியம்மன், காளியம்மன், திரௌபதி அம்மன், திரௌபதி அம்மனுடைய தீமிதி திருவிழா வந்து இனிதே நிறைவு பெற்றது. ரொம்பவே சிறப்பாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். மக்களோட ஆரவாரத்தோட ரொம்பவே களை கட்டுனது இந்த திருவிழான்னு கூட சொல்லலாம். மறுபடியும் இன்னொரு ஊரில் இன்னொரு திருவிழாவோட சந்திக்கும் முறை உங்களிடம் நான் உங்களோட நண்பா விஜய் மற்றும் ariyalur icon.
இன்றைக்கி நம்ம நண்பர் நண்பா விஜய் தான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நம்ம ariyalur icon நேயர்களுக்காண்டி போஸ்ட் பண்ணி கொடுத்தாரு. இதுக்காக நம்ம ariyalur icon சார்பாக, ariyalur icon நேயர்கள் சார்பாக வந்து நம்ம நண்பருக்கு ஒரு நன்றி நன்றியை சொல்லிக்கிறேன். இது மேலும் மேலும் நம்ம எங்கே போனாலும் சரி நம்ம எல்லா தீமிதியிலையும் வந்து அவர் கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிச்சு தரணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளாக டெலிகாஸ்ட் ஆகும். மக்கள், இந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே எப்படி எடுக்க வாங்க, வேறு லெவலில் பாருங்கள். காற்றை அடித்து பிடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு கடைசியாக ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப பேர் வந்து பார்த்துட்டே இருக்கிறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த தப்பாக பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜ்லேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க.